பாட்டி சொல்லும் குறள் நெறி கதைகள். Sparkle Mind சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று குறள் நெறி கதையில் அருமை உடைத்தன்று அசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். காலை மணி ஐந்து. வழக்கம்போல் தாத்தாவும் சரவணனும் நடைபயிற்சிக்கு கிளம்பினார்கள். அதேபோல் சரண்யாவும் தன் பாட்டியுடன் விளையாடும் இடத்தினை வந்தடைந்தாள். அங்கு சரவணனின் நண்பர்களும் சரண்யாவின் தோழிகளும் பாட்டி வருகைக்காக காத்திருந்தனர். பாட்டி இன்று என்ன கதை சொல்ல போறா என்று ஆவலுடன் காத்திருந்தனர். அவர்களை பார்த்து காலை வணக்கம் சொன்னாள் பாட்டி. சரண்யாவின் தோழி வந்தனாவை பார்த்தாள். அவள் ஏதோ சிந்தனையில் மூழ்கியவாறே இருந்தாள். பாட்டி வந்ததை கூட அவள் கவனிக்கவில்லை. அவளை கூர்மையாக பார்த்தாள். என்ன வந்தனா, என்ன பலமான யோசனை? எல்லோருக்கும் எக்ஸாம் வந்து விட்டதா? மேற்கொண்டு என்ன படிக்க போறீங்க என்றாள். பாட்டி, அதான் ஒரே கவலையாக இருக்குது. நான் பிஸ்னஸ் பண்ண தேவையான மேற்படிப்பு படிக்க விரும்புகிறேன். அதற்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணணும். அதான் யோசனையாக இருக்குது என்றாள். அவள் கூறியதனை கேட்டுக்கொண்டிருந்த முகுந்தன், பாட்டி நானும் இன்ஜினியரிங் படிப்பு படிக்க போகிறேன். அதற்கு ஜேஇஇ என்ட்ரன்ஸ் எல்லாம் எழுதணும் பாட்டி என்றான். ரமணனும் லா படிக்க விரும்புவதாக கூறினான். ஆனால் அதற்கும் தேர்வு இருக்கு பாட்டி என்றான். ஆமாம், எல்லோருக்கும் இப்போது அவர்களுடைய எதிர்காலத்தினை தீர்மானிக்கும் நிலையில் இருக்கின்றனர். போட்டித் தேர்வுகளில் நிச்சயம் வெற்றி என்று சொல்ல முடியாது. எல்லாவற்றிற்கும் தேர்வுகள், அதனை தவிர்க்கவும் இயலாது. அதற்காக போட்டித் தேர்வுகள் எழுதாமல் இருக்க போறீங்களா? போட்டித் தேர்வுகள் வாழ்க்கை பாடத்தினை கற்றுத்தருகிறது என்றாள் பாட்டி. இல்லை பாட்டி, அதனை எப்படி எதிர்கொள்வது என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க பாட்டி என்றாள் லாவண்யா. கவலையே படாதீங்க, எல்லாவற்றிற்கும் நம் தெய்வ புலவர் தெய்வம் போல் துணை நிற்பார். அருமை உடைத்தன்று அசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். குறள் அறுநூற்றி பதினொன்று. இதன் பொருள், இச்செயலை நம்மாலே செய்ய முடியாதென்று தளர்ச்சி கொள்ளாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்ய வேண்டும். இடைவிடாத முயற்சியானது அதனை செய்து முடிக்கும் வலிமையினை தரும். இக்குறள் கூறும் கதை ஒன்றினை கூறுகிறேன், கேளுங்கள் என்றாள் பாட்டி. அனைவரும் கதை கேட்கத் தொடங்கினர். அவந்தி நகரம்.
அழகான நாடு, அதிகமான மக்கள் தொகை கொண்டது. அந்நகரத்தில் அந்நாட்டுக்குரிய ராஜாவை தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு வழிமுறையினை வைத்திருந்தார்கள். யார் வேண்டுமானாலும் அந்நாட்டின் அரசராக ஆகலாம். ஆனால் அந்நாட்டின் அரசனாக ஐந்து ஆண்டுகள்தான் இருக்க முடியும். ஐந்து ஆண்டுகள் முடிவுற்றதும் அவர்கள் அரியணையிலிருந்து நீக்கப்பட்டு காட்டிற்கு அனுப்பப்படுவார்கள். இச்சட்டத்திற்கு ஒத்துக்கொள்பவர்களே அரசனாக ஆகலாம். அந்த அவந்தி நகருக்கு பக்கத்தில் ஒரு ஆற்றங்கரை இருந்தது. அதன் பக்கத்தில் ஒரு அடர்ந்த காடு. அக்கால காட்டினை பற்றி கூறவா வேண்டும்? அக்காட்டிற்கு அனுப்பப்பட்டவர்கள் பிறகு உயிருடன் திரும்ப மாட்டார்கள். கொடிய விலங்குகள் உள்ள காட்டினுள் மனிதர்கள் யாரும் இல்லை. இவ்விதி எழுதப்படாத சட்டமாகும். இதனை மாற்ற இயலாது. இதற்கு ஒப்புக்கொண்டவர்கள் மட்டும்தான் அரசருக்கு உரிய மரியாதையுடன் ஐந்து ஆண்டுகள் ஆட்சி செய்யலாம். உயிருக்கு பயந்து பெரும்பாலும் யாரும் அரசராக விரும்பவில்லை. ஒரு சிலர் ஒரு நாள் இறக்கத்தானே போகிறோம், அது வரைக்கும் அரசராக இருந்து மதிப்புடன் வாழலாம் என்று அரசரானார்கள். பின் அந்நாட்டு விதிப்படி காட்டிற்கு சென்று விட்டனர். அவர்களை பற்றி பின் யாருக்கும் ஒன்றும் தெரியாது. ஆனால் பெரும்பாலும் அந்நாடு அரசர் இல்லாமலேயே இருந்து வந்தது. ஒரு நாள் இளைஞன் ஒருவன் தான் அரசராக விரும்புவதாக கூறினான். அவன் அந்நாட்டு சட்டத்தினை ஏற்றுக்கொள்வதாகவும் கூறினான். எல்லோரும் அவனை ஐந்து வருடங்கள் கழித்து நீ காட்டிற்கு அனுப்பப்பட்டு விடுவாய், அதனால் உன் உயிர் போய்விடும் என்று கூறினர். ஆனால் இளைஞன் தன் நிலையில் உறுதியாக நின்றான். ஐந்தாண்டு கழித்துத்தானே காட்டிற்கு செல்ல வேண்டும், அதுவரை நான் அரசனாக இருக்கிறேன் என்று உறுதியாக கூறினான். மிகச் சிறப்பாக பட்டத்து யானை அலங்கரிக்கப்பட்டு அவனை சகல மரியாதைகளுடன் அரசனாக ஆக்கினர். அவனும் மிக மகிழ்ச்சியாக நாட்டினை ஆண்டு வந்தான். அந்நாட்டு மக்களும் அவனது ஆட்சி காலத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். ஐந்து வருடங்கள் நன்றாக ஆட்சி செய்து வந்தான். கடைசி நாளன்று அவனை காட்டிற்கு வழி அனுப்புவதற்காக நாடே திரண்டு வந்தது. மன்னன் சிறப்பான ஆடைகளையும் நகைகளையும் அணிந்து முடிசூடி தங்க வாள் ஏந்தி வைரங்கள் மின்ன மக்கள் முன்னாடி கம்பீரமாக வந்து நின்றார். இன்னும் அரை மணி நேரத்தில் இறக்க போறாரு, இவருக்கு எதற்கு இவ்வளவு அலங்காரம் என்று மக்கள் பேசிக்கொண்டிருந்தனர்.
மன்னன் அங்கிருந்து தான் செல்லவிருந்த படகினை பார்த்துவிட்டு ரொம்ப கோபத்தோடு சொன்னார். மன்னர் செல்லும் படகா இது? பெரிய படகை கொண்டு வாருங்கள், என்னுடைய சிம்மாசனத்தையும் கொண்டு வாருங்கள், அதில் உட்கார்ந்து கொண்டுதான் செல்வேன் என்று சேவகர்களை பார்த்து கட்டளைகளிட்டார். கட்டளைகள் உடனுக்குடன் நிறைவேற்றப்பட்டது. கொஞ்ச நேரத்தில் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட பெரிய படகினில் சிம்மாசனத்தில் உட்கார்ந்து கொண்டு அங்கிருந்த மக்களை பார்த்து கை அசைத்து கொண்டே மிகவும் மகிழ்ச்சியுடன் சென்றார். மக்கள் எல்லோரும் திகைத்து போய் பார்த்து கொண்டு நின்றனர். படகோட்டியும் அதிர்ச்சி அடைந்து மன்னரை பார்த்து வியந்தான். இதுவரைக்கும் இங்கிருந்து மறுகரைக்கு அழைத்துச் சென்ற எந்த மன்னரும் மகிழ்ச்சியாக போனதே இல்லை. மனவேதனையோடு கண்ணீருடன் தான் செல்வார்கள். ஆனால் இந்த மன்னரோ மிகவும் மகிழ்ச்சியுடன் வருகிறார். படகோட்டி பொறுத்து கொள்ள முடியாமல் அந்த மன்னரிடம், நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்று தெரியுமா என்றார். மன்னர் தெரியும் என்றார். அதற்கு அந்த படகோட்டி, அங்கு சென்ற யாரும் திரும்பி வந்ததில்லை என்றான். அதற்கு மன்னர், அதுவும் எனக்கு நன்றாக தெரியும் என்றார். உடனே, உங்களால் மட்டும் எப்படி இவ்வாறு மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறது என்று திரும்பவும் கேட்டான் படகோட்டி. அதற்கு மன்னர் சொல்வதை கேளுங்கள். நான் ஆட்சிக்கு வந்த ஓராண்டு முடிவில் ஆயிரம் வீரர்களை காட்டிற்கு அனுப்பி கொடிய விலங்குகளை எல்லாம் வேட்டையாடி அழித்து விட்டேன். இரண்டாம் ஆண்டு முடிவில் திரும்பவும் ஆயிரம் விவசாயிகளை அனுப்பினேன். அவர்கள் அங்கிருந்த காட்டினை திருத்தி உழுது பயிரிட்டு ஏராளமான தானியங்கள், காய்கறிகள் விளையும் நிலங்களையும் தோட்டங்களையும் உருவாக்கினார்கள். மூன்றாம் ஆண்டு முடிவில் ஆயிரம் கட்டிடக்கலை வல்லுநர்களை அனுப்பினேன். அவர்கள் அங்கு அழகான வீடுகள், மாளிகைகள், அரண்மனை, அந்தப்புரம் எல்லாம் தயார் செய்து வைத்தார்கள். நான்காம் ஆண்டு முடிவில் ஆயிரம் அரசு அதிகாரிகளை அங்கே அனுப்பி வைத்து நிர்வாகத்தை ஏற்படுத்தினேன். நிர்வாகம் சீரடைந்தது. இந்த நாலாயிரம் பேர்களும் தங்கள் குடும்பத்துடன் அங்கே நிம்மதியாக வாழ்ந்து வருகிறார்கள். இப்போது நான் காட்டிற்கு போகல, என்னுடைய நாட்டிற்கு போறேன் என்றார் அரசர். மற்றும் படகோட்டியை பார்த்து, உங்களுக்கும் என்னுடைய நாட்டில் படகோட்டி வேலை வேண்டுமென்றால் இப்பவே வேலைக்கு சேர்ந்து விடுங்கள் என்றார் மன்னர். இந்த கதையில் இருந்து நாம் அறிவது என்ன? பல காரணங்கள் இருந்தாலும் குறிப்பாக இரண்டு காரணங்களை நாம் அறிவோம். அரசர் நீண்ட காலம் உயிர் வாழ நினைத்தது, அதுவும் நன்றாக வாழ நினைத்தது. இதற்காக திட்டமிட்டு செயல்பட்டது.
மிக பயங்கரமான மிருகங்கள் இருந்த காட்டினை மக்கள் வாழும் இடமாக மாற்றியது. பின் அந்நாட்டின் அரசனாகவே மாறியது. அதுபோல் நாம் வெற்றி பெற வேண்டுமானால் நமக்கு என்று ஒரு இலக்கு, இலட்சியம் வேண்டும். இலக்கை அடைய திட்டமிடல் வேண்டும். ஒரு இலக்கை நிர்ணயித்தலும் அதற்காக திட்டமிடுதலும் திட்டமிட்ட பின் வெற்றி பெறும் வரை கடுமையாகவும் புத்திசாலியாகவும் உழைக்க வேண்டும். அதுதான் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது, வெற்றியினை கொடுக்கிறது. தேர்வுக்கு படிக்கும் மாணவன் கஷ்டப்பட்டு தேர்வுக்கு பயிற்சி எடுக்கிறார் என்றால் அத்தேர்வில் தேர்ச்சி பெறுவது அவனுக்கு நல்ல எதிர்காலத்தினை கொடுக்கும். திட்டமிட்டு உழைப்பதுதான் உங்களுடைய நாளைய வாழ்வினை தீர்மானிக்கிறது. கொல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாயெல்லாம் செயல். குறள் அறுநூற்றி எழுபத்தி மூணு. அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். குறள் அறுநூற்றி பதினொன்று. இதற்கு சரியான திட்டமிடல் மற்றும் அதற்குரிய வழிமுறைகள் தேர்ந்தெடுத்து செயல்படும் போது நல்ல பலன் கிடைக்கும் என்பதனை எடுத்துரைக்கிறது. இக்குறள் கூறும் நீதியினை பார்க்கலாமா? நீங்கள் இயலும் இடங்களிலெல்லாம் எல்லாம் செயல் முடிப்பது நன்மை தரும். உழைத்தால் வெற்றி நிச்சயமே. பாட்டி கதையினை முடித்துவிட்டு அனைவரையும் பார்த்தாள். எழிலும் சந்தானமும் வந்தனாவும் அங்கிருந்த மற்றவர்களும் தங்கள் எதிர்காலத்திற்கு தேவையான மேற்படிப்பினை படிப்பதற்காக தேவையான பயிற்சியினை தொடங்கினார்கள். மீண்டும் சந்திப்போம் பாட்டி சொல்லும் மற்றொரு கதையுடன்.